அதான தீர்ப்பு, அதான மார்க்கம். அவங்க என்ன சொன்னாலும் மார்க்கம். ஏன்னா அவங்க சுயமா பேசுறது இல்ல, அல்லாஹ் பேசுறது என்ன அல்லாஹ் சொல்றான். அப்படி இருக்கும் பொழுது நாம என்ன அப்படி அந்த பயத்திலேயே அவங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது உட்கார்ந்தாச்சு, அப்ப ஆரம்பிப்போமே அப்படின்னு ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ ஆரம்பிக்கிறதுக்கு ரெடி ஆகுறாங்க. இவங்க சொல்றாங்க, ஆயிஷா நாயகி அந்த இயல்பா அந்த குடும்ப இந்த சின்ன வயசு அந்த தன்மை வெளிப்படுது. சில சமயங்கள் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த வெளிப்படுது பாருங்க. உண்மையைத்தான் சொல்லணும் அப்படின்னாங்க. யாரை பார்த்து? கணவனை பார்த்து சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ங்கிற சிந்தனை இல்லை. ரசூல் அல்லாஹ்வினுடைய திருத்து பொய்யுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் எந்த நபிமார்களா இருக்கட்டும் பொய்ங்கிறது அவங்ககிட்ட வராது, அவர்கிட்ட பாதுகாக்கப்பட்டவர்கள். சிதுக்குங்கிறது அவங்களுக்கு வாஜிபான சிஃபத்துல உள்ளது. உண்மையைத்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. யார் சொல்றா? ஆயிஷா நாயகி சொல்றாங்க. அப்ப இயல்பாக தன்னுடைய கணவன்கிற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, பார்த்தாங்க. இந்த வார்த்தையை பொறுக்க முடியாம செய்ய நான் சித்திக்கு நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு ஓங்கி அடிச்சுட்டாங்க. மகளை கன்னத்துல அடிச்சாங்க. துமியத் ஃபமுஹு, வாயிலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சு அடிச்ச அடியில. திரும்பவும் அடிக்க செல்லும் போது கிளம்பி ஓடிட்டாங்க. ஓடி என்ன செஞ்சாங்க, சரதாசங்க பின்னால் பாருங்க பாருங்க வாப்பா அடிக்க வராங்க அப்படின்னு. சண்டை முடிஞ்சு போச்சு, விஷயம் முடிஞ்சு போச்சு. அங்கடைக்குள்ளே இப்போ பிரச்சனை போய் வாப்பா அடிக்க வராங்க அப்படிங்க. அப்போ சரதாசன் சொன்னாங்க, அபூபக்கரே, என் மனைவி அடிப்பதற்காக நான் உங்களை அழைக்கவில்லை, இருவருக்கு மத்தியில் பிரச்சனையை தீர்த்து வைக்க தான் நான் உங்களை அழைச்சேன். நாங்க. அப்ப பிரச்சனையை தீர்த்து வைப்பது எப்படி கணவன் மனைவிக்கும் இடையிலே உள்ளது என்பதை ஒரு அற்புதமான நோக்கோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு முன் வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நேரம் அவளுக்கு பின்னால தான் அவ போய் ஒளிஞ்சுக்கிட்டோம். முதல்ல போய் பின்னால் ஒளிஞ்சு பாருங்க யாரை சொல்லலாம், இப்போ யாரை சொல்லலாம் வந்துருச்சு, யாரை சொல்லலாம் என்ன செய்றாங்க, எங்க வாப்பா என்ன அடிக்க வராங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்ப எத்தனை வயசு? பதினஞ்சு வயசு. பதினஞ்சு வயசு பிள்ளை அவங்க. அருமையான ஒரு வாழ்க்கை, அழகான நெறிமுறைகளை நமக்கு சொல்லி தந்தவர்கள் அல்லவா? அந்த அடிப்படையில் தான் அவர்களினுடைய திருமகளார் அன்னையர் திலகம் ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அவங்களும் திகழ்ந்தாங்க. என்ன அழகான வாழ்க்கை, இனிமையான வாழ்க்கை. எவ்வளவு கஷ்டத்துல எங்களோட ஒரு கட்டத்தில் என்ன செஞ்சாங்க, ரொம்ப கஷ்ட குடும்பத்தில் பணியாள் இல்லாமல் எல்லாமே அவன் வேலையை பார்க்க வேண்டியிருக்கு, சிரமம் இருக்குது. அலி ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா, நிறைய கைதிகள் வந்திருக்கிறாங்க, கைதிகள் இருக்கிறாங்க. அந்த கைதிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறாங்க பணிகளுக்காக வேண்டி. நீங்கள் போனால் உங்களுக்கும் என்ன செய்வாங்க, நமக்கும் ஒரு கைதி கிடைக்கும், ஒரு வேலையாள் கிடைக்கும். நீங்கள் வாப்பாட போய் கேட்டு வாங்களேன், ரொம்ப கஷ்டப்படுறீங்களே வீட்டில், உங்களுக்கும் கொஞ்சம் பலு குறைஞ்ச மாதிரி இருக்குமே என்ன சொன்னதும் சரி என்று இவங்க போகிறாங்க. அங்கே போனாங்க. போனதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்பு போட வரவேற்று உட்கார வச்சாங்க. என்னம்மா அப்படின்ட்டு. இல்லை இப்படி ரொம்ப கஷ்டப்படுறேன்ப்பா, யாரை சொல்லதா கையில் அப்படி இந்த மாதிரி இப்படிலாம் சிரமங்கள் இருக்குது, அதனால் ஒரு பணியாள் எங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்குமே, கைதிகள் இருக்கிறாங்களாமே, அதுக்கு ஒரு க ஒரு ஒரு பணியாள் எங்களுக்கு தாங்களேன் அப்படிங்கும்போது தர்றதில் ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. சொல்லலான்னு சொன்னாங்க. உங்களுக்கும் ஹக்கு இருக்கத்தான் செய்யுது, உன்னுடைய கணவனுக்குள்ள ஹக்குகள் அதில் இருக்குது.
ஆனால் அதை விட சிறந்த ஒன்று இருக்குது, ஒரு துவா இருக்குது, அதை நான் உனக்கு சொல்லித் தரட்டுமா? அந்த துவா எனக்கு ஞாபகத்தில் இல்லை, இன்ஷா அல்லாஹ் இன்னொரு முறை நான் சொல்கிறேன். அந்த துவாவை நான் உனக்கு சொல்லித்தர்றேன், அதை தாங்கள் எடுத்துக்கொண்டால் எது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்க முடிவு செய்யுங்க. இந்த பணியாள் வேணுமா? ஆனால் அதை விட இந்த துவா மிக வேகமாக வீட்டில் வேலைகள் முடிவதற்கு அது ஒரு துணையாக நிற்கும், அது அதை விட சிறப்பாக இருக்கும். அதை நான் சொல்ல வாங்க பாப்பா, உங்கள் விருப்பமே என்னுடைய விருப்பம். யாரும் சொல்லலாம், நீங்க சொல்லி அந்த துவாவை எனக்கு தாங்க. நேரம் வந்துட்டாங்க, வந்தால் சும்மா வராங்க. என்ன ஃபாத்திமா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி போனேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன், நீங்கள் சொன்னதை சொன்னேன். அவங்க சொன்னாங்க பணியாள் தருவதில் ஆட்சேபனை இல்லை, அதே சமயம் உங்களுக்கு நான் ஒரு துவாவை நான் கற்றுத்தர்றேன், அந்த துவாவை நீங்க ஓதினால் மற்ற வேலைகள் எல்லாம் மிக எளிதில் முடியும் என்று சொன்னார்கள். அந்த வகையில் அதை உங்களுக்கு தரவா அல்லது பணியாளையே தரவான்னு கேட்கிறாங்க. எது விருப்பம்? அப்ப என் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த துவாவை கற்றுத் தருவதா விருப்பங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டு அந்த விருப்பத்தின் அடிப்படையில் நான் சொல்லிட்டேன் அப்படின்னு. நீ இப்போ நம்ம என்ன செய்வோம்? இப்போ உதாரணமாக நம்ம மனைவியாக இருந்தாலும் நம்ம என்ன சொல்லியிருப்போம்? ரெண்டையும் கேட்டுற வேண்டியதானே, துவாவையும் கேளு அதையும் தாங்க, உரிமை உங்களுக்குள்ள ஹக்கு இருக்குன்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹக்குக்காக எவ்வளோ போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது குடும்பங்களில். ஹக்குகளை வாங்கணுங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள். காக்கா தம்பிக்கு இடையில, அவனுக்கு மாமாக்கு மச்சானுக்கு இடையில, உறவுகளுக்கு இடையில ஹக்குகள் சரியாக பிரித்து கொடுக்கப்படாமல் எவ்வளவு பிரச்சனைகள் எத்தனை உயர்ந்த குடும்பங்களுக்கு இடையில நடந்து கொண்டிருக்கிறது சொத்துக்களை கேட்கிற விஷயங்கள்ல. இப்படி சொன்னதும் இங்க அலிநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னாங்க? ஃபாத்திமா அசப்தி ஹைரா, அருமையான வேலையை நீங்க செஞ்சீங்கிறீங்க. இப்ப எவ்வளவு அங்கீகரிக்கிறாங்க பாருங்க. என்ன வேலை நீ செஞ்சுட்டு வந்தா நாம கேட்டிருப்போம், அழகான வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க ஃபாத்திமா என்று அன்னையர் திலகம் ஃபாத்திமத்து ஜஹரா இல் பத்தூல் ரதியல்லாஹு தஆலா அவர்களை நோக்கி செய்தனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு ரதியல்லாஹு தஆலா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படி இருக்கணும். அப்ப மனைவி ஒரு காரியத்தை செய்து வரும்போது அந்த காரியத்தை பாராட்ட தெரியணும் நமக்கு. அது சரியான விஷயமாக இருந்தா அவெல்லாம் பாராட்டக்கூடாது. சில பேர் அப்படி என்ன செய்யணும், அவனா ரொம்ப மேலே போயிடுவான், ரொம்ப ஆட்டம் கூடுதலாகிக்கும் அப்படின்ட்டு. அப்படி செய்யக்கூடாது. தவறு வரும் பொழுது சுட்டி காட்டக்கூடிய நாம் சுட்டி காட்டணும். மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பின் காரணத்தினால், ஆசையின் காரணத்தினால் அவள் செய்கிற தவறை சுட்டாமல் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் சில சில கொஞ்சம் கசப்பு இருக்குது என்பதன் காரணத்தினால் அவர் செய்த நல்லதை பாராட்டாமலும் இருக்கக்கூடாது. அப்படி இல்லை. ஆயிஷா நாயகி அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையே இந்த இருந்த அன்பு எப்படிப்பட்ட அன்பு, எவ்வளவு உயரிய அன்பு, ரொம்ப பாசத்தை வச்சிருந்தாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அப்படிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியும், வரலாற்றுல ஹதீதுகளை எவ்வளவு பார்க்கிறோம், நிறைய ஹதீதுகள் ஆதாரமாக இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல பாருங்க, ஒரு பெண் வர்றாங்க, ஒரு பொண்ணு வந்து கேட்குறாங்க, ஒரு மார்க்க சட்டத்தை கேட்குறாங்க. மார்க்க சட்டத்தை முக்கியமான ஒரு மார்க்க சட்டம் தான். அந்த பொம்பளையும் அழகா இருக்கிறாங்க. கேட்டு எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அந்த பொம்பளை போயிட்டாங்க. ஆயிஷா நாயும் பக்கத்தில் இருக்கிறாங்க. யார சொல்லுதா, என்ன ஆயிஷா, அந்த பொம்பளை கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? ஆமா ஆயிஷா, முக்கியமான கேள்விதான். அந்த கேட்ட நயம், அந்த கேட்கிற முறை இருக்கு பாருங்க, அதுவும் அழகாக இருந்தது இல்லையா? ஆமா. இப்போ சில பேர் கேள்வி கேட்கறதே என்ன செய்வான், சட்டையை பிடிச்சி கேள்வி கேளுன்னு அவன் படிச்சு கொடுக்குறான். வஹாபிகள் வந்து மற்றவங்கள்ட்ட நம்மகிட்ட கேள்வி கேட்கும்போது விடாதீர்கள், சட்டையை பிடித்து கேளுங்கள். எவ்வளவு அழகான அதவை படிச்சு கொடுக்குறான். நபி வழி, இது பேர் நபி வழி. எப்படி இருக்குது பாருங்க, நபி வழிக்கு இவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு? அப்ப இப்படி படித்து கொடுக்கிறார்கள். கேட்பதற்குன்னு ஒரு முறை கேள்வி கேட்பதாக இருந்தாலும் அது அழகா இருக்கணும், அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? அந்த மாதிரி கேட்டாங்க, ரொம்ப அழகா கேட்டாங்க இல்லையா? ஆமா ஆயிஷா, ரொம்ப அழகா கேட்டாங்க. இப்ப ரெண்டாவது மூணாவது அடுத்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அந்த பெண்ணும் அழகான பெண்ணாக இருந்தாங்க இல்லையா? ஆமா, அழகான பெண்ணாக இருந்தாங்க. மூணு கேள்வி சரி. அடுத்து நாலாவது ஒண்ணு வைக்கிறாங்க, லாக்கின் நஹா கசீரா, ஆள் அழகுதான், ஆனா ஆள் கொஞ்சம் குட்டையா இருக்கிறாங்க அப்படின்னாங்க. ஆள் கொஞ்சம் குட்டை அப்படின்னாங்க. இது இயல்பா குடும்பங்கள் நடக்கிறது பாருங்க. சல்லல்லாஹு சும்மா போக இல்லை, சொன்னாங்க லஃபிலியா ஆயிஷா, இப்ப சொன்ன வார்த்தையை துப்பிருந்தாங்க. அவ தன் மனைவி பாசமிகுந்த ஒரு மனைவியாக இருக்கிறார்கள், அர்வி அறிவார்ந்த ஒரு மனைவி, அல்லாஹ் தேர்ந்தெடுத்த ஒரு மனைவி. ஆனாலும் கூட இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன போது அது துப்புங்க, இனிமேல் அந்த வார்த்தையை நீங்க பேசக்கூடாது, நீங்க என்ன செய்யக்கூடாது, பேசாதீங்க. மற்றதெல்லாம் சொன்னீங்க சரிதான், கரெக்டா மூணும் சரியா வந்துட்டு. ஒரு பெண்ணுன்னு ஒரு பெண்ணை பத்தி ரொம்ப புகழ மாட்டாங்க. அந்த மாதிரி அப்படியே வந்துகிட்டு இருக்கும்போது நாலாவது கட்டத்தில் என்ன செஞ்சுட்டு லா கின்னஹா கச, ஆள் அழகுதான் ஆனா கொஞ்சம் குட்டை அப்படின்னாங்க. அதை மட்டும் சொல், இப்ப பேசுனீங்களே இது துப்பிடுங்க. அப்ப தன் மனைவி தன் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் சொன்ன ஒரு சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொன்ன போது அனுசரிச்சு போகல, அதை தப்புன்னு சொன்னாங்க. அந்த இடத்துல தெளிவுபடுத்தி காட்டினார்கள். இதுதான் அன்புக்கு அடையாளம், இப்படி இருக்கணும். அதே மாதிரி அந்த பெண் சரியான முறையில் செய்யும்போது அசப்தி, நல்லா சரி கரெக்டாக நீங்க சொன்னீங்க, நல்ல முறையில் சொல்லும்போது அதை ஏற்றுக்கணும். சில பேருக்கு ஏற்றுக்கிறது மனசு வராது, அவ சொல்லி நாம கேட்கறதா அப்படின்னு நினைச்சுவாங்க, அது ப்ரெஸ்டீஜ் அதை பார்த்துடுறது, அவ சொல்லி நாம கேட்கறது அப்படின்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுடைய சில ஆலோசனைகளை ஏற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் பெண்களினுடைய உரிமைக்கு உட்பட்டது. சரியான முறையில் இருக்குமே ஆனா ஏத்துக்கிடுங்க, சரியான முறையில் இருந்தா ஏத்துக்கிடுங்க, சரியான முறையில் இல்லை அது எவ்வளவு பாசமா இருந்தாலும் நீங்க ஏத்துக்கிட கூடாது. அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டால், இங்க பாருங்க, ஃபாத்திமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா இந்த முடிவை கேட்டுங்க வந்ததும் அலிநாயகம் என்ன சொன்னாங்க, அசப்தி யா ஃபாத்திமா ஹைரா, அழகான ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்திருக்கிறீங்க. அப்ப பணியாள் கிடைக்க இல்லைன்னு கவலை இல்லை அவங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து தர்றாங்கன்னு சொன்னா அது சரியாக இருக்கும், அதை விட வலிமையானதாக இருக்கும் என்று முழு நம்பிக்கை உடையவர்களாக திகழ்ந்தவர்கள் சஹாபுகள். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அதே சமயம் ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு கட்டத்துல கொஞ்சம் சஞ்சலம் ஏற்பட்டது.
மன சங்கடம் ஏற்பட்டது. ஃபாத்திமா நாயர் ரலியல்லாஹு அன்ஹா அலி நாயகத்துக்கு இடையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. வந்தா அலிநாயகத்தை காணல. ஐனா அலி, அலி எங்கே கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி எங்கம்மா? யார் சொல்லா கொஞ்சம் கோவிச்சுட்டு போயிட்டாங்க வெளியில. என்ன காரணம்? இப்படி இப்படி விஷயம். சரி நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் என்று அலிநாயகத்தை தேடி வர்றாங்க. சஹாபிகள்கிட்ட கேட்குறாங்க, அலியை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கிடணும் நிறைய விஷயங்கள். இப்போ அலியை பார்த்தீங்கன்னா இப்போ ரசூலுல்லாஹ்க்கு அலியெல்லாம் ஏன் எங்கே போயிருக்கிறாங்கன்னு தெரியலன்னு அப்படி பா பேசக்கூடாது. அப்படி பேசலாமா? அப்போ இதுக்கு இல்முல் கைப் இருக்குன்னு சொல்றீங்க, அலினா எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்ட்டு. ஒரு விஷயம் ஒரு ஆளை தேடி வரும் பொழுது ஒரு மனிதர் என்ன செய்யணும்? நாலு பேர்கிட்ட விசாரிக்க, நீங்கள் பார்த்தீங்களா, எங்கே போனீங்களா, இதுக்கு இது கேட்கறது நமக்கு மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்ன செய்ய தேவையில்லை, நம்ம கேட்டால் நம்முடைய கௌரவம் போயிடுவோம்னு நினைக்க தேவையில்லை. கேட்கணும், அதை காட்டுறதுக்கு தான். அதை காட்டுவதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, இப்படி செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் நாளைக்கு விசாரிப்பானே, நீ எதுக்கு அங்கே போனான்னு கேட்பான். அப்போ அல்லாஹ்வுக்கு தெரியாதா எதுக்கு இந்த காரியத்தை செஞ்சா? அப்போ அல்லாஹ்வுக்கு தெரியாத முடிவு எடுக்கிறது அப்படி அல்ல. அப்ப அல்லாஹ் தெரியாதவனா இருக்கிறான்னு அர்த்தம் வந்துடும். எத்தனை விஷயங்கள் அல்லாஹ் நீ எதற்காக இதை செய்தாய் என்று கேட்கிறான். அப்ப தெரியாம கேட்கிறானா, தெரிஞ்சு கேட்கிறானா? தெரிஞ்சுதான் கேட்கிறான், அவனுக்கு தெரியாதது என்ன இருக்குது? எனவே ஒவ்வொன்றுக்கும் ஒரு பார்வை இருக்கிறது, பார்வை இருக்கிறது, உசூல்னு ஒன்று இருக்கு. அந்த உசூல், அந்த அடிப்படையை தவறும் பொழுதுதான் அந்த குழப்பங்கள்லாம் வந்து சேருது. அந்த பார்வை என்ற அந்த உசூல் சரியாக இருக்குமேயானால் பிரச்சனைகள் இருக்காது, சரியா வழங்கிக்கிடலாம். எத்தனை விஷயங்கள் இருக்குது, எத்தனையோ விஷயங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவும் ஞானத்தை பற்றி இல்முல் கைபை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. சரி, இப்போ நம்ம அந்த பிரச்சனைக்குள்ள நுழையல. வெளியில வர்றாங்க, பாத்தீங்கன்னா சஹாபிகள் சொல்றாங்க, யாரை சொல்றது, ஒரு கட்டத்தில் ஒரு ஒரு சஹாபி உடைய ஒட்ட ஒரு சஹாபியோட ஒட்டமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகமும் அங்கே வெளியில போயிட்டு, சஹாபியினுடைய ஒட்டகம் தான் வெளியில போயிட்டு காலையில சஹாபி வந்து கேட்குறாங்க, இப்போ தேடி பாருங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த ஒரு யுத்தத்துக்கு போயிருக்கும் பொழுது அப்ப அந்த இடத்துல ஒரு முனாஃபிக் இருக்கிறான். இப்ப தெளிவு தெளிவாகுது பாருங்க. ஒரு முனாஃபிக் இருந்து பாருங்க, என்ன வானத்திலிருந்து வகை வருதுங்கிறாங்க, ஒட்டகம் எங்கன இருக்குன்னு கண்டுபிடிச்சு சொல்ல தெரியல. இப்ப இவங்கெல்லாம் எப்படி நபியாக இருக்க முடியும்? அவன் பேசுறான், உங்களுடைய அந்த ஒட்டகம் எங்க இருக்குதுங்கிறத கூட என்ன செய்யல சொல்ல தெரியல, வானத்திலிருந்து வகை வருதுன்னு சொல்லி எப்படி நம்ப முடியும்? அவனும் யுத்தத்துக்கு வந்திருக்கிறான், உள்ள உட்காந்துக்கிட்டு அந்த குழி தோண்டுவான் பாருங்க முனாஃபிகள், அது எல்லா காலத்திலும் இருப்பாங்க. அவன் வந்து அவன் பேசுறான். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு செய்தி வருது. சொன்னாங்க, அந்த சாவி கொடுங்க வாங்க, இந்த இடத்துல இந்த மரத்துல இந்த ஒட்டகம் கயிறு போட்டிருந்தீங்களே, அந்த கயிறு அதுல சிக்கிக்கிட்டு இருக்குது, போய் எடுத்துட்டு வாங்கன்ட்டாங்க. அப்ப தெரிஞ்சுதான் தேட சொல்றாங்க. எல்லாம் அங்கடங்க சொல்லி சொல்லி அப்ப ஒன்றை தேடுவது என்பது ஒரு முறை.
ஒன்றை தேடுவது என்பது ஒரு முறை, அந்த முறையை செய்ய சொன்னார்கள். தேடுப்பாணி. இப்போ உதாரணமா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து சொல்றாங்க, யார சொல்லலாம், எனக்கு நிறைய விஷயங்களை நீங்க சொல்றீங்க, எனக்கு ஞாபகத்தில் வைக்க முடியல, எனக்கு ஞாபகத்தில் என்ன செய்யல வைக்க முடியல, நான் எல்லாம் மனப்பாடம் ஆகணும்னு ஆசையா இருக்குது. அப்படியா, உங்க துண்டை விரிங்கன்னாங்க. மேலே போட்டு துண்டை போட்டிக்கிறாங்க. துண்டை விரிச்சாங்க. துண்டை விரிச்சது சல்லல்லாஹு இப்படி அள்ளி போட்டாங்க. என்னத்தை அள்ளி போட்டாங்க? ஒன்றும் இல்லைங்கிற சும்மா இப்படி அள்ளி போடுறாங்க. பிடிச்சிக்கங்க நெஞ்சோட, நாங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அன்றிலிருந்து நான் எதையுமே மறக்கவில்லைங்கிறாங்க. இப்ப ஞாபக சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவங்க. சரி, அவங்களுக்கு மட்டும்தான். இதே வந்து மற்ற சஹாபிகளுக்கு ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்களா? இல்லை. அப்ப அந்த ஒரு சிறப்பை மட்டும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப மற்றவங்களுக்கு கொடுக்க இல்லையே, எல்லாருக்கும் எல்லாரும் இல்லை. அப்ப அவங்க என்ன செய்யணும்? தேடணும், ஞாபகத்துல வைக்கணும், அதற்கு முயற்சி செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிந்தால் அப்படி கொடுக்க முடியும் என்பது இதன் மூலமாக தெளிவாயிடுச்சு. ஒரு ஞாபக சக்தியை கூட கொடுக்க முடியும். செல்வத்தை கொடுக்க இல்லையா? எத்தனை பேருக்கு செல்வத்தை கொடுத்தாங்க? அல்லாஹ் சொல்றான், நீங்க உங்களெல்லாம் வந்து நீங்க வந்து செல்வந்தர்களாக உங்களை ஆக்குறது யாரு? அக்னாஹுமுல்லாஹு வரசூலு, அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குவது அல்லாஹும் அவனுடைய ரசூலும் அல்லாஹ் சொல்றான் சூரத்து தௌபால. மக்களை செல்வந்தராக்குறது யாருதான்? நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் அல்லாஹ் தான், அல்லாஹ் தான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹும் ரசூலும் தான் அவர்களை செல்வந்தர்களாக ஆக்குகிறார்கள். குர்ஆன்ல தானே இருக்கு, தௌபால பாருங்க. அவர்களுடைய கையில எல்லா ஆற்றலையும் ஸல்லல்லாஹு அலைஹி கையில கொடுத்திருக்கிறான். ஆக இந்த மாதிரி சில விஷயங்களை இப்படி இதை நம்ம பார்த்துக்கிடணும். பார்த்துட்டு இயல்பாக நடைமுறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு சில வழிமுறைகளை அவங்க செஞ்சு காட்டுவாங்க. அதை வச்சுக்கிட்டு இப்ப அவனும் சொல்லலையா, என்ன நபிங்கிறாங்க, தெருவில் நடந்து போறாங்க, நாம சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றாங்க. எம்ஷி ஃபில் அஸ்வாக், குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் நபிமார்களை பத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி பத்தி வந்து முந்தைய நபிமார்களை பத்தி வந்தது. எம்ஷி ஃபில் அஸ்வாக், கடத்தெருவில் நடந்து போறாங்க, பேசுறாங்க, வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. இது எப்படி நபியாக இருக்க முடியும் அப்படின்னு மக்கள் பேசினாங்க. அப்ப அது பேசினது யாரு? காஃபியர்கள் பேசினாலும் முஷ்ரிக்கீன்கள் பேசினாங்க. அவங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்றவர்களாகத்தானே இருக்கிறார்கள் என்று நம்ம மார்க்கத்திலே இஸ்லாமிய பெயர்களை வச்சுட்டு சொல்லிக்கிறவங்களுக்கு இடையில என்ன வித்தியாசம் இருக்கு? ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அவங்களும் தன்னுடைய நபிமார்களை என்ன செஞ்சாங்க? பஷர் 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 தான் சொன்னாங்க. சாதாரண ஒரு மனிதர், சாதாரண ஒரு மனிதர். அதனால காபிரா போனாங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களில் பல நபிமார்களுடைய விஷயத்துல. எனவே அந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயல்பாக என்ன செய்வாங்க? சில விஷயங்கள் மனித இயல்புக்கு ஒத்தவாறு சில காரியங்களை நடத்தி காட்டுவாங்க. மனித இயல்புக்கு ஒத்தவாறு ஒவ்வொன்றையும் வேறுபட்டு இருக்கிறாங்கிறதுக்கு அடையாளங்கள் இருக்கும். இயல்பாக சில விஷயங்கள். இப்போ உதாரணமா நம்ம எத்தனை கல்யாணம் முடிக்க முடியும்? நாலு கல்யாணம் முடிக்கலாம். நாலு கல்யாணம் முடிக்கலாம் இல்ல ஒரு ஆளு, எல்லாரும் இல்லை, எல்லாரும் நாலு கல்யாணம் முடிக்க இயலாது. யார் நாலு கல்யாணம்